வணக்கம் and welcome to arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சொல்லுங்க.
சார், நேற்று பார்த்தீங்கன்னா மோடியுடைய தலைமையில முப்படை அதிகாரிகளோட வந்து ஒரு மீட்டிங் நடந்தது. இந்த பகல்காம் தாக்குதலை பற்றி அந்த மீட்டிங்காக இருந்தது. ஸோ அதில் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, முப்படைகளுக்குமே வந்து முழு சுதந்திரத்தை நான் கொடுக்குறேன், இந்த விஷயத்துல நீங்களே வந்து முடிவெடுங்க, சுதந்திரமா செயல்படுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜென்ரலாகவே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, போர் அப்படின்றது வந்து இறுதிக்கட்ட ஒரு நகர்வாக தான் அது இருக்கணும் அப்படின்ற பட்சத்துல இவர் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறது வந்து இந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கான ஒரு முடிவா இல்லாட்டி புதிய பிரச்சனைகளை வந்து உருவாக்குறதுக்கான ஒரு விஷயமா எப்படி இதை பாக்குறது?
இல்லை, இது மாதிரியான வாய்ஸாளர்களை இவர் வந்து பீகார்லேயே போய் ஆரம்பிச்சிட்டாரு.
ம் ம் ம்
நான் என்ன பண்ண போகிறேன், நீங்கள் எதிர்பார்க்காததெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பித்து அவர் வந்து பாகிஸ்தானை வந்து எதிர்கட்சியாக மக்கள் மத்தியில் நிப்பாட்டி அவர்கள் மூலமாக ஓட்டுவாங்க தான் பிளானு.
ம் ம்
அதுக்கான நேரத்தை நம்ம பேசணும். அதுக்கான ஒவ்வொரு விஷயமும் அவர் பண்ணுவார்.
பண்ணிடலாம்.
இப்படா இலவு உழவுன்னு காத்துட்டு இருக்க மாதிரி தான் இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போ பகல்காம்க்கான தீர்வை காண்ற மாதிரி இது தெரியல, பீகார் எலெக்ஷனுக்கான வேலைகளை பாக்குற மாதிரி தான் இது இருக்குன்னு இருக்கு சொன்னாங்க.
இந்தியாவினுடைய இல்லை, இது எல்லை தாண்டிய பயங்கரவாதம். இன்னொரு ஒரு பகுதியில் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டு பகுதியில் இருக்கக்கூடிய காஷ்மீர்லேருந்து வந்து இங்கே தாக்குதல் நடத்தியிருக்கதாக சொல்கிறாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது இது ஒரு எல்லை தாண்டிய பயங்கரவாதமாக பார்க்கப்படணும். இதில் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்சிக்குமே இதில் மாற்று கருத்தோ மாறுபாடோ இருக்க போகிறதில்ல.
ம்
அவங்க பண்ணது சரிதான்னு சொல்ல போகிறதில்ல. எல்லா பேரும் எதிர்க்கிறாங்க. திமுக உட்பட இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பாஜக எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சிகள் கூட, இடதுசாரிகள் எல்லோருமே வந்து ஓரணியில் ஒன்றிய அரசுடன் தான் நிற்கிறாங்க.
ம்
இந்திய அரசு என்ன முடிவெடுத்தாலும் சரிதான் அப்படிங்கிறதுல நிற்கிறாங்க.
ம் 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 ம்
அப்படி இருக்கும்போது இவர் வந்து மீண்டும் மீண்டும் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் தான் வந்து அவங்களுக்கு ஆதரவு அளிக்கிறாங்க அப்படின்னு இவருடைய கட்சிக்காரங்க பேசுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து எதற்காகனா தேர்தல் அரசியலுக்காக, அதாவது சீப் பாலிடிக்ஸுக்கு தான் அவங்களுடைய பாலிடிக்ஸை சொல்ல முடியும். மீண்டும் மீண்டும் இவர்கள் செய்வது எல்லாமே சீப் பாலிடிக்ஸ் தான்.
ம் ம் ம்
இப்போ முப்படையில் இவர் வந்து கூட்டி அதிகாரங்கள்லாம் கொடுக்குறாங்க, ரைட்லாம் ஓகே. 1.5 வருஷமாக இங்கே வந்து உள்ளே வந்து இருந்தாங்கிற செய்தி நேரத்துக்கு வருது.
ம் ம்
அப்போ அதை அப்போ எங்கே கொண்டு போய் வச்சுக்குவீங்க? உங்களுடைய உளவுத்துறையினுடைய படுதோல்வி இல்லையா அது?
இதுவே இந்திய ராணுவ வீரர் ஒருத்தர் வந்து பாகிஸ்தானுக்குள்ள வந்து தவறுதலா போயிட்டாருன்னு அவரை புடிச்சு வச்சுக்கிட்டு இன்னும் கூட வெளிவிடாம இருக்காங்க.
எல்லை பாதுகாப்பு வீரர்,
ஆனா 1.5 வருஷமா அத்தனை பேர் இங்க வாழ்ந்திருக்காங்க.
அதாவது எல்லை தாண்டிய அந்த வீரர் வந்து பார்டர் செக்யூரிட்டி போஸ்டில் இருக்கவர். அவருடைய ஒரு பணி வந்து அந்த ரோந்து பணி. எல்லையை வந்து இப்போ ஒரு நாளைக்கு 10 கிலோமீட்டர் கொடுத்துருப்பாங்க.
ம் ம் ம்
அந்த 10 கிலோமீட்டர் அவர் போய் நடந்து போயிட்டு வரணும். சமயத்தில் வந்து டவுட் வந்துச்சுன்னா யாராவது வந்துட்டு போன மாதிரி டவுட் வந்தால் அது போய் இடத்த போய் பார்க்கணும்.
ம் இவங்க
இதுதான் அவங்க வேலையே. அப்படி தான் போய் அவர் உள்ளே போய் மாட்டிக்கிட்டார். ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு இந்தியா தரப்பு தயாராகுது, இந்தியாவுக்குள்ளே போய் ஒரு தாக்குதல் நடந்துருச்சு, ஸோ இந்திய தரப்பு வந்து ஏதாவது எது வேணாலும் செய்வதற்கு தயாராக இருப்பாங்க அப்படின்னு அவங்க அந்த தரப்பு பாகிஸ்தான் தரப்பு உள்ளே வந்து பார்க்கும்போது இவர் இருந்திருக்காரு, பிடிச்சிட்டாங்க.
ம்
இதுதான் நடந்திருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த முப்படையில் திரட்டுவது, விக்ராந்த் கப்பல் வந்து பாகிஸ்தானை நோக்கி வந்து போகுது, இந்தியாவினுடைய விமானம் தாங்கி போர்க்கப்பல் வந்து பாகிஸ்தானை நோக்கி போகுது அப்படிங்கிற செய்திகளை எல்லாம் கிளப்பி விட்டு என்ன பண்ண போறீங்க? நமக்கு தேவை வந்து அப்பாவிகளை நீங்கள் வந்து இப்போ காஷ்மீரை நாங்கள் வந்து முழுமையாக சிறப்பந்தஸ்திலிருந்து நீக்கி அது ஒரு இந்தியாவினுடைய ஒரு பகுதியாக அறிவிச்சிட்டாங்க. இந்தியாவினுடைய ஒரு பகுதியாக அறிவிச்சதுக்கு பிறகு என்ன சொல்லிட்டாங்கன்னா, யார் வேணாலும் சுற்றுலா போகலாம், அந்த காஷ்மீர் என்பது பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி டெல்லியில் இருக்கக்கூடிய பண்டிட்டுகளை, டெல்லியில் வந்து காஷ்மீரில் இருந்த பண்டிட்டுகள் உயிருக்கு பயந்து உள்நாட்டுக்குள்ள அகதியாக வந்து டெல்லியில் இருந்தாங்க. டெல்லியிலேருந்து கொண்டு போய் அங்கே காஷ்மீரில் குடியமர்த்தினாங்க. குடியமர்த்தினது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி இராணுவத்தினுடைய பாதுகாப்போட ஒரு முகாம் மாதிரியானதான் குடியிருப்புகள் தான் இருந்தது. ஏன்னா தீவிரவாதிகள் வந்து இந்த காஷ்மீர் பண்டிட்டுகளை தாக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு அச்சத்தின் காரணமாக. அப்போ வந்து நம்ம கூட பேசியிருக்கோம், கடந்த ஆண்டு பேசணும்னு நினைக்கிறேன். காஷ்மீர் பண்டிதர்கள் போராட்டம் பண்ணாங்க, எங்களை வந்து மீண்டும் டெல்லிக்கே கூட அனுப்புங்க, நிம்மதியாக எங்களால் இருக்க முடியல அப்படின்னு சொல்லி. பேரே அவங்களுடைய பேரே அவங்களுடைய இனத்தின் பேரே காஷ்மீர் பண்டிட்டுகளாக இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் காஷ்மீர் எங்களால் இருக்க முடியல, எங்களை கொண்டு போய் விடுங்கன்னு சொன்னாங்க. அரசியலுக்காக 2024ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெறணுங்கிற அரசியலுக்காக அவர்களை வலுக்கட்டாயமாக கொண்டு போய் வந்து அங்கே குடியமர்த்தினாங்க. இப்படியான சூழல்லாம் அங்கே இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே காஷ்மீரில் இருக்கக்கூடிய காஷ்மீரிகள் தான் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்காங்க. அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் ஒரு சில நபர்கள் 1000 பேர் இருக்காங்கன்னா, ஒருத்தர் வந்து ஒரு மாற்று கருத்தோடு வந்து இந்தியாவுக்கு எதிராக சண்டை போடணுங்கிற ஒரு இதுக்குள்ளே வரான் அப்படின்னா, மீதி இருக்கக்கூடிய அவ்வளோ பேர் வந்து குற்றவாளிகள் கிடையாது. இது மாதிரி பல கருத்துக்கள் இருக்குது. இப்போ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இவங்க மீண்டும் மீண்டும் வந்து இரண்டு நாடுகளும் போருக்கு தயாராகின்றன, அது மாதிரியான ஒரு விஷயத்தை ஏற்படுத்துறது இன்றைய வர்த்தக சூழலில் போர் என்பது அபத்தமான விஷயமா தான் இருக்கும். உக்ரைன் போரே பார்த்தீங்கன்னா ரஷ்யா வந்து அவ்வளவு பலம் வாய்ந்த ஒரு நாடு, ரஷ்யா வந்து அவ்வளவு ஆயுதங்கள் கொண்ட முன்னேறிய ஆயுதங்கள் கொண்ட நாடு. ஆனால் ஒரு உக்ரைனுங்கிற அதனுடைய ரஷ்யா வந்து பிரிஞ்சு போன ஒரு நாட்டுடன் வந்து ரஷ்யாவால் வந்து வெற்றி பெற முடியவில்லை. அந்த போர் 2-3 ஆண்டுகளாக நீடித்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா இதுக்கான காரணம் என்ன? டெக்னாலஜி அந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது. போர் நீ நினைக்கிற மாதிரிலாம் வந்து அவ்வளோ தூரமாக இது பண்ண முடியாது. ஒன்றும் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகணும், அல்லது இந்த மாதிரியான ஒரு போராக தான் இருக்க முடியும். 2-3 ஆண்டுகள் தொடர்ந்து நீடித்த போராக தான் இருக்க முடியுமே தவிர, அல்லது அணுகுண்டுகளை பயன்படுத்தக்கூடிய எக்ஸ்ட்ரீம் லெவல், அது உலக அழிவுக்கு கொண்டு போய் சேரக்கூடிய அளவில் ஒரு எக்ஸ்ட்ரீம் போராக தான் மாறும். ரெண்டே வாய்ப்புகள் தான் போரில் இருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது இவர் வந்து போரை அறிவிக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்லாம் பேசுறதுலாம் வந்து தேவையற்ற ஒரு மக்கள் மத்தியில் இவருக்குன்னா அவர் தன்னை வந்து இது பண்ணி காட்டிக்க முடியுமே தவிர, இது ஒரு தேர்தல் அரசியலுக்கான ஒரு யுக்தியாக தான் பார்க்க முடியும். மற்றபடி வந்து இவர்கள் போர்லாம் பண்ண போகிறதில்ல. அதிகபட்சம் வந்து விமானம் போய் குண்டு போட்டு தீவிரவாதிகளுடைய முகாம்களை அழித்து விட்டு வருவோம்னு ஏதாவது சொல்லுவாங்க, அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை விட ரொம்ப கொடூரமான விஷயம் என்னன்னா, 40 ஆண்டு காலமாக டெல்லியில் இருக்கக்கூடிய பெண்களை வந்து பாகிஸ்தான்லேருந்து இங்கே வந்து திருமணம் செய்து வாழக்கூடிய பெண்களை கூட பஸ்ஸில் ஏற்றி அனுப்புறது இருக்குல்ல.
இந்தியாவில்
அந்த அம்மா சொல்லுது, பாகிஸ்தானில் எனக்கு யாரையுமே தெரியாது, எனக்கு உறவினர்களே கிடையாது, என்னை எதுக்காக அனுப்புறீங்க, அங்கே போய் நான் எப்படி இருக்கிறது, 40 வருஷமா இருக்குது, பேரம்பேத்தி எடுத்துருச்சு அந்த அம்மா, அந்த அம்மா கொண்டு போய் பாகிஸ்தானில் போய் இறக்கி விடுறாங்க அப்படின்னா இது எந்த வகையில் நீங்கள் வந்து, அதாவது எப்படி இங்கே இருக்கக்கூடிய இந்திய சிறுபான்மையில் வந்து இவங்க வந்து இரண்டாம் தர குடிமக்களாக மாத்துறாங்களோ அதே அதனுடைய இன்னொரு வடிவமாக தான் அதை பார்க்க முடியும்.
ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிற ஒரு காவலர் தீவிரவாதிகளை சுட்டு வீரமரணம் வந்து அவர் அடைஞ்சிருக்காரு. அவர் இறப்புக்கு பிறகு அவங்க தாயாருக்கு வந்து இந்த விருது ஒன்றிய அரசால கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அவங்களையுமே இப்ப வந்து பாகிஸ்தானுக்கு கிளம்புங்க அப்படின்ட்டு ஜம்மு காஷ்மீர்ல இருந்து அனுப்பியிருக்கும் பொழுது அவங்க கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி இந்தியால வந்து பஞ்சாப்ல இருந்து இந்தியாவுக்கு வந்து படிக்கிற ஒருத்தர், 10th நான் இங்கே தான் படிச்சேன், +2 இங்கே தான் படிச்சேன், என்கிட்ட ஐடி கார்டு இருக்கு, இப்போ நான் வந்து இப்போ ஹையர் ஸ்டடிஸ் பண்ணிட்டு இருக்கேன், இப்போ என்ன ஒரேடியா கிளம்புனா என் ஃபியூச்சர் என்ன ஆகுறது அப்படின்ட்டு வந்து ஒருத்தவங்க நிக்கிறாங்க.
ஆர்எஸ்எஸ் சொல்லக்கூடிய அகண்ட பாரதத்தில் பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் வருதுங்க. அவங்க ஒரு மேப்பு போட்டிருப்பாங்க.
ம்.
ஆர்எஸ்எஸ் உடைய நோக்கமே வந்து இந்தோனேசியாவிலேருந்து ஆப்கானிஸ்தான் வரைக்குமான ஒரு அகண்ட பாரதத்தை உருவாக்குவது தான் வந்து அடுத்த லட்சியம்.
ம்.
அந்த லட்சியத்தின்படி பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லக்கூடிய மேப்பில் வந்து பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இருக்குது. அப்போ இவங்களுடைய கணக்குப்படி அவர்கள் வந்து இந்துஸ்தானை சேர்ந்தவர்கள் அப்படின்னு நீங்கள் ஏற்றுக்க வேண்டியதானே. இப்போ மட்டும் பிடிச்சி வந்து அதுவும் படிக்கக்கூடியவர்களை, மருத்துவத்துக்காக வந்தவர்களை இங்கே திருமணம் செய்து கிட்டத்தட்ட ஒரு நாட்டில் வந்து 5 ஆண்டுகளுக்கு மேலே குடியிருந்தாலே அந்த நாட்டுக்கு வந்து குடியுரிமை வழங்கணுங்கிறது சர்வதேச சட்டங்கள்லாம் பேசக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும்.
ஓகே. ம். வந்தவங்கள. ம். ம்.
அப்படி இருக்கக்கூடிய இதில் போது 40 ஆண்டுகளாக இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை, 60 வயதுக்கு மேற்பட்ட ஒரு பெண்ணை வந்து நான் அனுப்பி வைப்பேன்னு சொல்லி பஸ் ஏற்றி கொண்டு போய் அட்டாரி பார்டரில் இறக்கி விடுறது இருக்கு இல்லையா?
ம். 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 ம்.
அது மாதிரியான கொடூரம் வந்து எதுவுமே கிடையாது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செய்திகளாக கொடுத்து வந்து இதை வந்து மக்களுக்கு தீனிகளாக போட்டு இது ஒரு பரபரப்பை உருவாக்குவது.
பரபரப்பா.
இப்போ முப்படைகளுக்குன்னு அனுமதி கொடுத்துட்டேன்னா முப்படைகள் தயார் நிலையில தான் இருக்கணும்.
ம்.
அது அவங்க வேலையாக தானே விருநாள் அனுமதி கொடுக்குறது.
ம். ம். ம்.
நம்ம கேட்குற கேள்வி என்ன, 1.5 வருஷம் தீவிரவாதி வந்து என்னையா பண்ணா, நீ என்ன பண்ணீங்க? அதான் கேள்வி, நம்மளோட கேள்வி.
ம். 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 மோடி வந்து ஆர்எஸ்எஸ் தலைவரை சந்திச்சிருக்காரு. அது என்ன மாதிரியான ஒரு சேஞ்சஸ்க்காக இருக்கும்? இல்ல பகல்காம் தாக்குதலை ஒட்டி ஆர்எஸ்எஸ் தலைவரோட ஏதாவது டிஸ்கஷனா? பட் பகல்காம் தாக்குதல் அப்படின்னு வரும்போது ஒன்றிய அரசு எடுக்க வேண்டிய முடிவு இல்லவா? இதுல எதுக்கு ஆர்எஸ்எஸ் வந்து தலையிடணும்? இந்த மாதிரி சில கேள்விகள்லாம் வேற எழுது சார்.
இல்லை, ஆர்எஸ்எஸ் தலைவரை மீண்டும் மீண்டும் வந்து மோடி சந்திச்சுட்டே இருக்காரு.
ம்.
இப்போ பிரதமர் ஆனதுக்கு பிறகு இத்தனை ஆண்டுகள் வந்து ஆர்எஸ்எஸ் தலைவரை சந்திக்கவே இல்லை. கடந்த ஒரு மாதம் தான் போய் பார்த்துட்டு இருந்தார், ஆர்எஸ்எஸ் அலுவலகத்துக்கு போயிட்டு இருந்தார்.
ஆமா, ரீசெண்டா. ம்.
இப்போ மீண்டும் வந்து ஆர்எஸ்எஸ் தலைவரை சந்திப்பது என்பது அவருக்கான சில நெருக்கடிகள் இருக்குது.
ம்.
அடுத்த பிரதமரை வேட்பாளரை அறிவிக்க சொல்லி அல்லது அவருக்கான ஒரு வாய்ப்புகளை வந்து விட சொல்லி வந்து ஆர்எஸ்எஸ் நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிச்சு.
பிரதமர் யார்?
ஏன்னா மோடிக்கும் வயது 75 வயதுக்கு மேலே ஆகுது அப்படிங்கும்போது அவர்கள் வந்து அடுத்த சாய்ஸை எதிர்பார்க்குறாங்க.
ம்.
அப்போ அடுத்த சாய்ஸ்னு தேவேந்திர பட்னாவிஸ் போலவோ இது மாதிரியான ஆட்களை வந்து முன்னிறுத்தணும். அப்போ அவர்களை வந்து ஏற்கனவே மோடிக்கு கொடுத்தாங்கள ஒரு பில்டப்பு, சைனாவில் இருக்கக்கூடிய சாங்கை நகரத்தினுடைய ஃபோட்டோக்கள்லாம் எடுத்து போட்டு இது வந்து குஜராத்தினுடைய அகமதாபாத்து, மோடி வந்து ஆட்சிக்கு வந்து வந்து அந்த மாநிலமே வந்து இன்னொரு இதாக மாறிடுச்சு.
ம். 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 ம்.
பஸ்ஸெலாம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் புல்லட் ட்ரெயின் ஓடுது, பஸ்ஸு தானியங்கி பஸ்ஸு ஓடுது, அப்படிலாம் வந்து எடுத்து போட்டு வட இந்தியர்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கி வெற்றி பெற்றாங்க இல்லையா?
ம்.
அந்த வேலையை வந்து அடுத்து செய்யணும் இல்லையா? அப்போ அதுக்கு வந்து நீங்கள் யாரையாவது சொல்லுங்கன்னு சொல்லி தான் அவங்களுடைய இதாக இருக்குது.
ம்.
அந்த நெருக்கடிக்காக சந்திச்சிருப்பாரு.
ம். ம்.
ஏனென்றால் அது இரண்டாவது முறையாக சந்திக்கிறாங்கிற போதே வந்து இதுதான் இருக்கும். பகல்காமை பற்றிலாம் அவங்க பேச மாட்டாங்க. இது வந்து இது எப்படி நடத்தி கொண்டு போகணுங்கிறது அவங்களுக்கு தெரியுங்க.
ம்.
அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ட்ரெயின்டு. ஒரு சாதாரணமாக வந்து ஒரு கலவரத்தை எப்படி ஏற்படுத்துவது அல்லது ஒரு சம்பவம் நடந்தால் அதை வந்து சம்பவத்தை தனக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்திக் கொள்வதுங்கிறதெல்லாம் அவங்க வந்து வெல் ட்ரெயின்டு. அவங்க 100 வருஷ பயிற்சியில் இருக்காங்க அந்த விஷயத்தில்.
ம். ம்.
சார், இப்போ இந்த பகல்காம் தாக்குதல் ஒட்டி பார்த்தீங்கன்னா என்ஐஏ வந்து அந்த விஷயத்தை கையில எடுத்திருக்காங்க. இப்போ என்ஐஏ சொல்லி தான் தெரியும் 1.5 வருஷமா அந்த தீவிரவாதிகள் இந்தியாவில தான் வாழ்ந்திருக்காங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி நேத்து முந்தா நேத்து 2 நாள் வந்து அந்த ஜிப்லைன் அந்த வீடியோ வந்து பயங்கரமா வைரல் ஆச்சு. அந்த ஜிப்லைனை வந்து ஓட்டக்கூடிய அந்த நபர் வந்து இந்த வெடி சத்தம் கேட்கும் போது அல்லாஹ் அக்பர் ஏதோ சொல்றாரு, ஸோ அவருக்குமே அதுல சம்மந்தம் இருக்கலாம்ன்ற மாதிரியான விஷயங்கள் வந்தோன்னா இப்போ என்ஐஏ வந்து அவரையுமே விசாரணைக்காக அழைத்து செஞ்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சரியான ஒரு விஷயமா இருக்கு?
இல்லை, இது ஒரு பிளாக் ஹியூமர்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு வகையை சேர்ந்ததாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு நம்ம ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ளே போய் இந்த ஃப்ராங்க் பண்ணுறாங்க இல்லையா, ஃப்ராங்க் பண்ணும்போது ஒரு தாடி வச்சு தொப்பி அணிந்த ஒரு நபர் போய் ஒரு பைய தூக்கி போட்டு அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு குனிஞ்சுக்குவார். உடனே எந்திரிச்சு ஓடுவாங்க எல்லாரும் பயந்துக்கிட்டு. அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து 2001ஆம் ஆண்டுக்கு பிறகு, அந்த ட்வின் டவர் தாக்குதலுக்கு பிறகு அதாவது மேற்கு ஊடகங்களில் வந்து ரொம்ப சாதாரணமான விஷயமா இருந்தது. இதை வந்து தொடர்ந்து ஒரு ஃப்ராங்கை வந்து மக்கள் ரசிக்க ஆரம்பித்தாங்க. 2020களில் வந்து இதை வந்து விமர்சனம் செய்ய ஆரம்பித்தாங்க. இது போன்ற விஷயங்கள் வந்து தவறானவை, ஒரு குறிப்பிட்ட வகுப்பாரை வந்து அடையாளம் காட்டுவது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி.
பண்ணக்கூடாது.
ஏன்னா அமெரிக்காவில் நடந்த துப்பாக்கி சூடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை இனவெறிக்காரர்கள் தான் துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் மாணவர்கள், பள்ளி மாணவர்களை துப்பாக்கியில் சுடுவது, இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்குது.
ம் ம் ம்.
அப்போ வந்து இது போன்ற ஒரு எடுத்துக்காட்டுகள்லாம் சொல்லி 2020களில் இது போன்ற ஃப்ராங்குகள் பண்ணக்கூடாது, இது போன்ற செய்திகளை வெளியிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து அவர் வேலையை பார்த்துட்டு இருக்கார். அவர் ஒரு ஜிப்லைனில் அந்த ஒரு மனிதர் போகிறாரு, அனுப்புறதுக்கு முன்னாடி சத்தம் கேட்குது. அவர்கள் 30 ஆண்டு காலமாக கேட்ட சத்தம் தான் அது.
ம் ம் ம்.
அதனால் அவருக்கு ஒரு பொருட்டாக கிடைக்கல. நமக்கு வேணால் அந்த துப்பாக்கி இன்னும் ஒரு சத்தம் கேட்டால் அது துப்பாக்கி சத்தமாக, வெடி சத்தமாக, கார் டயர் வெடிச்சாங்களோ நமக்கு தெரியாது.
இல்லவே சத்தமா. ம். ம் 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 ம்.
ஏதோ டமான்னு சத்தம் கேட்டது நம்மளை பொறுத்தவர்களுக்கு இருக்கும். ஆனால் காஷ்மீரிகளுக்கு அது தெரியாது. இராணுவத்தினுடைய துப்பாக்கியா, இது AK-47 இல்லை என்ன மாதிரியான துப்பாக்கிங்கிறது காஷ்மீரிகளுக்கு தெரியும்.
ம்.
அவர் வந்து சத்தம் கேட்கவும் வந்து அவர் ஒரு அவருடைய வழக்கமாக சொல்லக்கூடிய சத்தம் சொல்கிறார். இது வந்து நான் பொதுவாக கேட்குறேன், ஒரு நடந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் காலில் எங்கேயோ இடிச்சுக்கிட்டாருன்னா என்ன சொல்லுவார்? அதிகபட்சம் அம்மாம்பாரு, இல்லாட்டினா முருகான்னு கூப்பிடுவார்.
ம் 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 ம்.
ரொம்ப வைதிகமானவர்கள் வந்து வைணவத்தில் இருக்கிறவங்க பெருமாளையும்பாங்க, நாராயணாம்பாங்க. அது மாதிரியான ஒரு சொல்ல தான் அவர் சொன்னார். அதை சொன்னதற்காக ஒரு என்ஐஏ விசாரணைங்கிறது வந்து இதுதான் வந்து இன்றைக்கு மத சகிப்புத்தன்மை இல்லாத விஷயம்.
ம் ம். ம். ம்.
அவர் அந்த பையனோட அப்பா சொல்லியிருக்கார், நாங்கள் வந்து இடி சத்தம் கேட்டால் கூட வந்து இதை தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அந்த பையனோட அப்பா சொல்லியிருக்காரு.
அந்த முழக்கம் சொல்றது உண்டு. ஓகே.
அது வந்து அதே மாதிரி இங்கே நீங்கள் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் இடி சத்தம் கேட்டால் அர்ஜுனா அர்ஜுனாம்பாங்க. அது வந்து ஒரு இந்த சொல்லா அப்படிங்கிற கேள்விதான். இது சாதாரணமான நிகழ்வு.
ம்.
ஆனால் விசாரிக்கக்கூடிய உரிமை என்ன உண்டுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்.
ஆனால் இது ஒரு செய்தியாக எடுத்து அந்த பையனை கூட்டிகிட்டு போய் விசாரிக்கிறாங்க பாருங்க.
ம்.
இதை நாளிதழில் செய்தியாக வெளியிட்டு அதன் மூலமாக ஒரு குதூகலம் அடைகிறாங்க.
ஓகே.
அப்படிதான் நம்ம பார்க்க முடியும்.
சார், மதுரையில பாத்தீங்கன்னா ஒரு தனியார் மழலையர் பள்ளியில வந்து நீர் தொட்டியில குழந்தை வந்து விழுந்திருக்கு. ரொம்ப லேட்டா தான் போய் அதை பார்த்திருக்காங்க. ஸோ குழந்தையுடைய உயிர் வந்து போயிருக்கு. இது வந்து இப்போ எல்லாம் லீவ் டைம் தானே, இப்போ எதுக்கு அங்க ஸ்கூல் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சம்மர் கேம்ப்க்கு வந்து அந்த குழந்தைய அனுப்பிச்சிருக்காங்க.
பெற்றோர்களுடைய நிலைமையும் பார்க்கறதுக்கே ரொம்ப கடினமா தான் இருக்கு. இந்த சமயத்துல இந்த பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் அது உண்மையிலே அந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா தான். குழந்தை வந்து நல்ல குழந்தை தானா, குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, இந்த மாதிரியான கேள்விகளும் எழுப்புறாங்க. இது தவறு அப்படின்றது வந்து இதுல யாரை சொல்றது அப்படின்னு தெரியாத ஒரு சூழலா தான் இருக்கு.
இல்லை, முதல்ல அந்த குழந்தையினுடைய வயது 4.
ம்.
4 வயது குழந்தைக்கு சம்மர் கேம்ப் என்னங்க? 4 வயது குழந்தைக்கு எப்படிங்க சம்மர் கேம்புக்கு நீங்கள் என்ன அதுக்கு என்ன பயிற்சி கொடுக்க போகிறீங்க?
ம்.
நீங்கள் மேலை நாட்டு கல்வி முறையில் இங்கே தமிழ்நாட்டினுடைய கல்வி முறையெல்லாம் வந்து 7 வயது தான் வந்து கல்வி முறையாக இருந்தது.
ம்.
இன்றைக்கு வந்து புதிய கல்விக் கொள்கையெல்லாம் அதை குறைச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. வயதே வந்து குழந்தையின்மை, ஒரு டாட்லருக்கு அடுத்த லெவலில் டோட்லர்னு சொல்கிறாங்களே, தவந்து நடந்து அதுக்கு அடுத்த ஒரு லெவலில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைய போயிட்டு 4 வயது குழந்தைய போயிட்டு நீங்கள் வந்து லோயர் கிண்டர் கார்டனில் படிக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு சம்மர் கேம்பில் போய் என்ன சொல்லிக் கொடுக்க போகிறீங்க?
ம். டோட்டலர். ம். ம்.
அது சம்மர் கேம்ப் அறிவிச்ச மூளை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூளைக்கு தான் வந்து ரொம்ப மோசமான மூளையாக நான் பார்க்குறேன்.
ம்.
ஒரு குழந்தைய நீ சம்மர் கேம்பில் வச்சு என்ன பண்ண போகிறீங்க? அதாவது ஒரு பழைய பெற்றோரை விட்டு அவங்கள வந்து பிரிந்து கூட்டிகிட்டு வந்து வச்சு நீங்கள் என்ன பயிற்சி கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறது. நீங்கள் ரஷ்யாவில் வந்து சர்க்கஸ் பயிற்சியில் 5 வயசு கொடுப்பாங்கன்னா அது வேறு, அது உடல் சார்ந்த பயிற்சி.
ம். ம்.
நீங்கள் என்ன பயிற்சி கொடுக்க போகிறீங்க? 10வது படிக்கிற பிள்ளை 8th படிக்குதா 9th படிக்கிற பிள்ளைக்கு நீங்கள் சம்மர் கேம்ப் அனுப்பி அடுத்து 10த்துக்கு போகிறீங்கன்னா ஓகே. அடுத்து +2 படிக்கிற பிள்ளை 11th முடிச்சோடனே சம்மர் கேம்புக்கு போகிறாங்கன்னா ஓகே. ஒரு 4 வயது குழந்தைக்கு சம்மர் கேம்புக்கு நீங்கள் வச்சு அதன் மூலமாக நீங்கள் வந்து ஒரு லாப வெறியோடு வந்து நீங்கள் ஒரு இது பண்ணுறீங்கன்னா அனுப்பியவர்கள் மீது இல்லை.
ம்.
ஏன்னா அது போட்டி நிறைந்த உலகம். எப்படியாவது தன்னுடைய குழந்தைய வந்து மற்ற குழந்தைகளை விட சிறப்பான குழந்தையாக வளர்க்கணுங்கிற ஆர்வம் தான் இருக்கும்.
ம். ம். ம்.
நான் வந்து அதை சொல்லித்தர போகிறேன், ஸ்விம்மிங் சொல்லித்தர போகிறேன், ஏதாவது ஒரு வகையில் தன்னுடைய பிள்ளையை ஒரு சிறப்பான பிள்ளையாக இருக்கணும்னு நினைக்க தான் விரும்புவாங்க. அதை பயன்படுத்தி கொண்டு இவர்கள் பண்ணுறாங்க இல்லையா? அப்படி வச்சு நீ நடத்துகிற ஓகே, அந்த குழந்தையினுடைய பாதுகாப்பை யாரை நம்பி அனுப்புகிறாங்க? அந்த குழந்தைய இப்போ உன்னுடைய புகைப்படத்தை பார்க்கும்போது நமக்கு மனசு வந்து பாரமாகுது. அப்படி ஒரு குழந்தை 4 வருஷம் வளர்த்த பிள்ளைய பெற்று வளர்த்த பிள்ளையை இழந்து பெற்றோர்கள் இருக்காங்கன்னா அதனுடைய முழு பொறுப்பும் அந்த பள்ளியை தான் சாரும்.
ம்.
இது போன்ற பயிற்சி கோடைக்கால பயிற்சியில் நடத்துகிறவங்க வந்து ஒன்று இந்த மாதிரியான குழந்தைகளை விட்டு விடுங்கள்.
ம்.
தன்னை பற்றியான அக்கறை கொண்ட ஒரு வயது வருது பார்த்தீங்களா, அந்த வயதுகளுக்கு உள்ள நபர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். அதே மாதிரி முழு பாதுகாப்பு பொறுப்பும் அவங்க ஏற்றுக்கணுங்கிறது தான் அவசியம். ஏன்னா இது மட்டும் ஒரு அரசு பள்ளியில் நடந்திருந்தா இந்த ஊடகங்கள் வந்து என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க, திமுக அரசுக்கு ஏதாவது என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க.
ம். ம். ம்.
இப்போ தனியார் பள்ளிங்கும் ஒரு கள்ள மௌனம் சாதிச்சுட்டு இருக்காங்க.
இருக்காங்க. சார், கலைஞர் பல்கலைக்கழகம் அறிவிக்கப்பட்டிருக்கு. 17 கல்லூரிகள் அடங்கிய ஒரு பல்கலைக்கழகமா சிறப்பாக இது செயல்பட இருக்கும் அப்படின்ற அறிவிப்பு. முதலமைச்சர் அவர்கள் தான் வந்து வேந்தராகவும் இருப்பாங்க அப்படின்ற ஒரு சிறப்பான அறிவிப்பு. நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம், பல்கலைக்கழகத்துக்கே வந்து பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இது நிச்சயமா இருக்கும் அப்படின்ட்டு. இதை பத்தி சில வார்த்தைகள் இன்றைக்கு நம்ம
செய்தித்தாள்லாம் அந்த செய்தி வெளியே வந்திருந்தது. வெளியே வந்தபோது வந்து எல்லோருக்கும் வந்து அந்த உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாட்டினுடைய மசோதாக்களை உடனடியாக ஒப்புதல் அளிக்கணும்னு சொன்னாங்களே, அப்போ எப்போ வந்து நம்மளுடைய முதலமைச்சர் வேந்தர் ஆவாருங்கிற எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே வந்தது.
அந்த தீர்ப்பு. ம். ம்.
அவர் முதல் முதலாக வேந்தராக வேண்டியது கலைஞர் பல்கலைக்கழகத்தில் தான் அவர் வேந்தராக வேண்டியிருக்குங்கிற ஒரு செய்தி இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் மகிழ்ச்சியான செய்தி.
ம் ம்
தமிழ்நாட்டினுடைய பல்கலைக்கழகங்களுக்கு வந்து முழுக்க அவர் தான் வேந்தராக வேண்டுங்கிறது மக்களுடைய விருப்பம் இல்லை, இதுதான்ங்கிறது வேற. ஆனால் அதெல்லாம் தாண்டி அவருக்கான முதல் வாய்ப்பே வந்து வருகிறதே முத்தமிழறிஞர் கலைஞருடைய பல்கலைக்கழகத்தின் பேரால் அமையக்கூடிய 17 கல்லூரிகளை இணைத்து அந்த பல்கலைக்கழகம் கும்பகோணத்தில் அமையுது. கலைஞர் பிறந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கல்லூரிகளும் சேர்த்து அங்கே இருக்கக்கூடியது. 14 வயதில் 1938 தன்னுடைய 8ஆம் வகுப்பு படிக்கும்போது தமிழ் கொடி ஏந்தி வெளியே வர்றார்.
ம்
இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தான் தன்னுடைய முதல் அரசியல் பயணத்தை துவங்குறார் கலைஞர்.
ம் ம்
அந்த கலைஞருக்கு வந்து அதே பகுதியில் வந்து ஒரு பல்கலைக்கழகம் அமையுது அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டுக்கு தான் பெருமைக்குரிய ஒரு செய்தி. வேந்தராக நம்முடைய முதலமைச்சர் இருக்க போறாருங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெருமைக்குரிய செய்தி.
ம்.
அவர் வேந்தராகி பல்கலைக்கழக பட்டங்களை வழங்க இருக்கக்கூடிய அந்த நாள் இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப அற்புதமான நாளாக இருக்கும்.
அதே மாதிரி சட்டமன்றத்துல முதலமைச்சர் அவர்கள் சிறப்பான பல அறிவிப்புகளை வந்து சொல்லியிருந்தாங்க. அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே வந்து ரொம்ப ரசிக்கும்படியாகவும் வந்து இருந்ததை பார்க்க முடிஞ்சது. கூடுதலா பாத்தீங்கன்னா இந்த சட்டமன்றம் அதே ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு ஃபயர் ஸ்பீச்சு
ஊர்ந்து தவழ்ந்து கண்மணி அன்போடு கடுதாசி வேணாமா கடிதம் போட்டுக்கங்கிற மாதிரி வந்து ஊர்ந்து வேணாமா தவழ்ந்து போட்டுக்கோ அப்படின்னு.
அந்த விஷயங்கள்லாம் இருந்தா பயங்கரமா இருந்தது அதெல்லாம். ஸோ அதை தொடர்ந்து அந்த இறுதி நாள் சட்டமன்றம்லாம் முடிஞ்ச பிறகு முதலமைச்சர் அவர்கள் எல்லாருக்குமே வந்து அந்த கை குலுக்கி வந்தார்ல, ஒரு ஹேண்ட்ஷேக் வந்து பண்ணி கொடுத்தார்ல, இதுதான் அவருடைய மாண்பை வந்து காட்டுது அப்படின்னே சொல்லலாம் இல்ல சார்?
கண்டிப்பாக சுமையா. குறிப்பாக இந்த சட்டசபையினுடைய இது வந்து அடுத்த ஆண்டு தேர்தல் வந்துடும். ஸோ ஒரு இன்ட்ரீம் பட்ஜெட் தான் பண்ண முடியும்.
ம் ம்
இந்த ஆண்டு தான் முழுமையாக பட்ஜெட்டு, அந்த உரை, முழுமையான அந்த 40 நாட்கள் நடந்த நிகழ்வுகள் எல்லாமே சிறப்பாக நடந்தது. குறிப்பாக 21ஆம் ஆண்டு முதலமைச்சராக அவர் வந்து கடினமான சூழலில் முதலமைச்சர் ஆனார், ஒரு கோவிட் காலகட்டத்தில்.
ம்
அப்போ அவர் வந்து எந்த வேகத்தோடு இருந்தாரோ அதுக்கு வந்து துளி கூட இப்போ வரைக்கும் அந்த அந்த ஸ்பீடு குறையல அப்படிங்கிறது கூடிட்டு தான் இருக்குங்கிறத பார்க்க முடியும்.
குறையனால கூடிட்டு இருக்குன்னு சொல்லலாம்.
நீங்கள் நல்லா பாருங்கள், 21ஓட இந்த 24ல் அவர் சட்டசபையை நடத்துகிற விதம், எதிர்கட்சிகளை வந்து பேச அனுமதிக்கக்கூடிய விதம், அவர்களுக்கு பதிலளிக்கக்கூடிய விதம், அவருக்கு ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடிய விதம், இது மாதிரி பல விஷயங்களை வந்து நடந்தது. எல்லாவற்றையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே தான் இருந்தோம். முதலமைச்சர் வந்து வரக்கூடிய நாட்களில் வந்து எடுத்துக்காட்டுக்கு வந்து பல்வேறு இதை விஷயத்தை சொல்லலாம். எவ்வளோ இதோ நடந்துக்கிட்டாரு. தமிழ்நாடுடைய சட்டசபை வந்து பல பல மோசமான சம்பவங்களையும் எதிர்கொண்டிருக்கு, பல வந்து அற்புதமான தருணங்களையும் எதிர்கொண்டிருக்கு. ஆனால் இந்த சட்டசபையில் எல்லாவற்றையும் சமாளித்து சரியாக வந்து கொண்டு போன, அது அவையை கொண்டு போன பாங்கு அவரை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக பாராட்டணும். குறிப்பாக நீங்கள் கடந்த 50 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக திமுகவிலேருந்து அதிமுக பிரிந்து போனதுக்கு பிறகு அதுலையும் 30 ஆண்டுகளாக ஜெயலலிதா வந்ததுக்கு பிறகு, ஜெயலலிதா முதல்வராக அதிமுகவினுடைய பொறுப்பு வந்ததுக்கு பிறகு திமுகவை சேர்ந்தவருடைய திருமணங்களில் அதிமுகவினருடைய உறவினர்கள் கலந்து கொண்டா கூட கட்சியை விட்டு நிற்கிறாங்க.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு வந்து எதிர்கட்சியாக இல்லாமல் எதிரி கட்சியாகவே வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து நடந்துக்கிட்டாங்க. ஆனால் முதலமைச்சர் அப்படி கிடையாது. நேற்றைக்கு எதிர்கட்சி தலைவர் இல்லை அவையில், எதிர்கட்சி துணைத் தலைவரை அழைத்து கை கொடுத்தார். முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ்ஐ அழைத்து கை கொடுத்தார். இவர்கள் காலம் முழுவதும் அவர்களுடைய நோக்கமே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்கணும் அப்படிங்கிறதான். அந்த கட்சி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான், அந்த கட்சி ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான். இருந்தாலும் அந்த அவை என்பது தமிழ்நாடு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவை. எதிர்கட்சி துணைத் தலைவர் அவர்களும் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அதே மாதிரி வேலுமணி அவர்கள்னா அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்குது, விமர்சனங்கள் இருக்குது, நம்மளே பேசி எல்லாம் பண்ணியிருக்கோம்.
ம் ம் ம்
ஆனாலும் கூட அவர் வந்து அவருக்கு அந்த ஒரு அவர் பொறுப்பு இருக்குது. அது அந்த மாதிரி இருக்கும்போது அவரை அழைத்து கை கொடுத்து வாழ்த்து சொல்லுவது அப்படிங்கிற மரபை வந்து மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு இதாக வந்து கொண்டு போய் அந்த அவையை முடிச்சு வச்சிருக்காரு.
ம்
அதனால் முதலமைச்சர் வந்து அதான் சொல்றேன், ஒவ்வொரு விஷயத்திலையும் வந்து வாழும் உதாரணமாக இருக்கிறார். இந்த விஷயத்துலையும் வந்து அவர் வந்து மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. கலைஞருக்கு அந்த நல்வாய்ப்பு அமையலை.
ம்
கலைஞர் இருக்கும்போது கலைஞர் வந்து கலைஞரை அடித்தார்கள், கலைஞரை தாக்கினார்கள், பட்ஜெட்டை பிடிச்சி கிழிச்சாங்க ஜெயலலிதா. ஆனால் வெளியே வந்து தன்னை அடித்ததாக நாடகம் போட்டார்.
ம்
இவ்வளவு கலைஞருக்கு நடந்தது. ஆனால் வந்து கலைஞர் வந்து அவையை எப்படி இருந்து இப்போ இதெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறத அந்த புகைப்படமாக இருந்து பார்க்குறாருன்னா நம்ம எடுத்துக்க முடியும்.
ம் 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 ம்.
முதலமைச்சருடைய செயல்கள் சிறப்பாக இருந்தது.
நீதிபதிகள் நியமனம் அப்படின்னு பார்க்கும் பொழுதே அதற்கான ஒரு இடஒதுக்கீடு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நீதிபதிகளை வந்து நியமிக்கணும். ஆனா நியமிக்கப்படுறதில்லை அப்படின்ட்டு பல இடங்கள்ல பல நீதிபதிகளே பேசுறது வந்து பார்க்க முடிஞ்சது. பட் அதை தாண்டி நேத்து வந்து ஒரு புதிய தலைமை நீதிபதியை வந்து நியமிச்சிருக்காங்க. இவரை பத்தி.
இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்கத்தக்கது இந்த கவாய், புதிய நீதிபதி கவாய் அவர்கள் வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர்.
ம்
கேஜி பாலகிருஷ்ணனுக்கு பிறகு 15 ஆண்டுகளுக்கு பிறகு பட்டியலினத்தை சேர்ந்தவர் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக வராரு அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல செய்தியாக நம்ம பார்க்கணும். ஏன்னா கேஜி பாலகிருஷ்ணன் இருந்த காலகட்டத்தில் வந்து பல்வேறு தீர்ப்புகள் சட்ட ரீதியாக மட்டுமே அணுகப்பட்டன. அங்கே உட்காந்துக்கிட்டு வந்து வேற எந்த வகையிலையும் வந்து இது இல்லாமல் சட்ட ரீதியாக அணுகப்பட்டன.
ம்
அதே மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு செம்மாந்த அனுபவம் கொண்ட நபராக கவாய் இருக்கார். அவர் ஒரு பின்புலம் வந்து ஒரு அரசியல் பின்புலத்தில் இருந்தாலும் அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவர் சட்டத்தில் வந்து கரெக்டாக இருந்து ஒரு குறிப்பிட்ட வயதிலே வந்து உள்ளே வந்துட்டார், நீதிபதியாக வந்துட்டார்.
ம் ம் ம்
வந்து அவருடைய நீதிபதி அந்த நீதிமன்றத்தை நடத்தக்கூடிய திறன் காரணமாக டக்கு டக்குன்னு எலிவேஷன் ஆகிட்டார். எலிவேஷன் ஆகி வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் வந்துட்டார். இப்போ அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆனால் மிக குறைந்த நாட்கள் தான், 6 மாதமும் என்னமோ தான் இருக்க போகிறாரு.
ம்
ஆனால் 6 மாதத்துலேயும் வந்து அவர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்காருங்கிறது வந்து ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தி. எதிர்பார்ப்போம். நம்ம இப்படி தான் ஒவ்வொரு நீதிபதியும் எதிர்பார்த்துட்டே இருக்கோம்.
ம் சேஞ்சஸ் பண்ணாங்க.
ஒவ்வொருத்தர் வரும்போதும் பேசிக்கிட்டு இருந்திருக்கோம்.
ம் ம்
இவரையும் எதிர்பார்ப்போம், பார்ப்போம்.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில் சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.